இப்ப முப்பது பேர் ஒரு ஆள் என்னட்ட வர்றார், எனக்கு பிரெஸ்ட்ல நான் எனக்கு ஒரு லம்பை ஃபீல் பண்ணக்கூடிய அதாவது ஒரு கட்டி தெரியுது மாதிரி இருக்கு, நீங்க ஒருக்கா டாக்டர் பாருங்கண்டா. நாங்கள் அவைக்கு மெமோகிராம் செய்யறது இல்லை. மெமோகிராம் செய்யறது நாற்பது வயசுக்கு பிறகுதான். இப்ப அவைக்கு நாங்க செய்யறது அல்ட்ராசவுண்டு தான் செய்து பார்க்கறது அந்த கட்டி என்ன மாதிரி. என்னன்னா மெமோகிராமை செய்தால் அது சில வேளை ஃபால்ஸ் பாசிட்டிவ் ரிசல்ட்ஸை எங்களுக்கு தெரியுமண்டபடியா நாங்கள் நாற்பதுக்கு குறைஞ்ச குறைஞ்சாக்களுக்கு நாங்கள் மெமோகிராம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரஸ்ட் ஸ்கிரீனிங்கை செய்கிறோம். இப்ப நீங்க கேட்கலாம், அப்ப இந்த மேம் மெமோகிராம் செய்யறதுல என்றா என்னன்னு சொல்லி. இப்ப மெமோகிராம்ன்றது கிட்டத்தட்ட நீங்க நான் சிம்பிளா சொல்றதுண்டா உங்களுக்கு இது மார்பகத்தை எடுக்கிற ஒரு எக்ஸ்ரே படம் என்று சொல்லலாம். அப்ப அந்த எக்ஸ்ரே எடுக்கல அது கொஞ்சம் ஒரு ஒரு இருபது நிமிஷம் எடுக்கும் பொ பொதுவாக. இப்ப அங்க நீங்க போறது இப்ப சில பேர் நினைக்கலாம் நாங்கள் இது போய் எடுக்க போய்க்க அங்க இப்ப எக்ஸ்ரே எடுக்கிற இடம் நார்மல் எக்ஸ்ரே எடுக்கிற இடம் வேண்டாம், அங்க ஆம்பளைகள் இருப்பினம், வேலை செய்யற பணியாளர்கள் ஆம்பளைகளா இருக்கலாம். ஆனால் இந்த மெமோகிராம் செய்யற இடங்கள் ஒன்றிலேயுமே ஆண் உத்தியோகத்தர்கள் வேலை செய்வது இல்லை. அதை கட்டாயமாக நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். நீங்கள் அந்த அந்த பயத்துக்காண்டியோ அல்லது வெக்கத்துக்காண்டியோ போகாமல் இருக்க தேவையில்லை. எல்லா இடமுமே ஒரு உத்தியோகத்தர் கூட அங்கு வேலை செய்பவர்கள் ஆண் உத்தியோகத்தர்களாக இருக்க மாட்டார்கள். அப்ப நீங்க அந்த அதை பற்றி பயப்பட தேவையில்லை. மற்றும்படி இந்த டெஸ்ட் செய்யறதுக்கு ஆக உங்களுக்கு எடுக்கிற டைம் வந்து இருபது நிமிஷம் மட்டும்தான்.